இன்றைக்கி ரொம்பவே பாரம்பரியமான இலை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிரை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பணியாரம் தான் இது. இது வந்து நாகர்கோயிலெல்லாம் திருக்கார்த்திக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பிரசாதம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒன்றரை கப்பு பச்சை பயிரை நான் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஒரு துண்டு சுக்கு, ரெண்டு ஏலக்காய். சுக்குலாம் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ரவா பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக பொடி பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ஒன்று ரெண்டாக தான் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். முன்னாடிலாம் இதை வந்து பொடி பண்ணிவிட்டு நம்ம வந்து புடச்சி எடுப்போம் அந்த தோலெல்லாம். இப்போல்லாம் யாரும் புடைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த தோலில் நல்லாவே சத்து இருக்கிறதுனால அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சூடான தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சூடான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு வேகவும் வைக்கக்கூடாது. நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் தான் நமக்கு இந்த பச்சை பயிறு வேகணும். சுக்கும் ஏலக்காவும் போடும்போது நல்ல மணமாக இருக்குங்க. இது நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டேஜில் தெரியும் அந்த தண்ணியெல்லாம் இழுத்து அந்த பச்சை பயிறு ஒரு செட்டாகி வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கிற பயிருக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போது தண்ணி நம்ம ஊற்றுறது இழுக்கிறது நிறுத்திடுச்சு. ஓரளவுக்கு தண்ணி அதில் இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணி இதில் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த சுடு தண்ணியிலேயே நல்லா நமக்கு ஊறி வரணும். அப்படியே விட்டுடலாம். அடுத்தது ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுக்குங்க. பொதுவாக இந்த இலை பணியாரத்துக்கு உப்பு நம்ம சேர்க்க மாட்டோம். இப்போ இதில் நம்ம இடியாப்பத்துக்கெலாம் சூடான தண்ணி ஊற்றி பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப்பு பச்சை பயிறு எடுத்தோம்னா ரெண்டு கப்புக்கு பச்சரிசி மாவு போட்டு நீங்கள் பிசைஞ்சிக்குங்க மேல் மாவுக்கு. அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். எல்லாருக்குமே டவுட் இருக்கும், நம்ம உள்ள பூரணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாவு பிசைகிறதுக்கு என்ன அளவுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். தெரியாதவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வறுத்துட்ருக்கேன். அது கூட தேங்காவும் போட்டு வறுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு புடி தேங்காவையும் நீங்கள் துருவி போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே போகிற அளவுக்கு வறுத்து வச்சுக்குங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அந்த தண்ணி எல்லாம் இழுத்துக்குச்சு. இப்போ இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கணும். பச்சை பயிரை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இந்த சுடு தண்ணியில் போட்டாலே உங்களுக்கு ஆஃப் குக்கு நல்லா ஆகிடும். குக்கரில் வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. நான் நல்ல ட்ரெடிஷ்னல் முறையில் நல்ல பாரம்பரியமாக பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எள்ளையும் தேங்காவையும் ஏன் வறுக்கிறோன்னா ஒரு நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் வறுத்து போடுறோம்.
அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், கால் கிளாஸ் கூட நான் ஊற்றவே இல்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருப்பேன். அதை ஊற்றிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த வெல்லம் நல்லா இலகி வரும். இதுக்கு ரொம்ப பெரிய பாகுலாம் ஒன்றும் காய்ச்ச வேண்டாங்க. நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா இலகி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அது நல்லாவே இலகி வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அது கரைஞ்சி வர ஆரம்பிக்குது. பாருங்கள், இந்த வெல்லத்தில் எனக்கு கல் மண் எதுவுமே இல்லை, நல்ல சுத்தமான வெல்லம் தான். அதனால தான் நான் அப்படியே டைரெக்டாக போடுறேன். உங்களுக்கு மண் இருக்கும் அந்த மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் வடிகட்டிக்குங்க. இப்போல்லாம் கடையில் நல்ல சுத்தமான வெல்லமே சில கடைகளில் கிடைக்குது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் வடிகட்ட தேவையில்ல. நல்லா இது வந்து கரைஞ்சி வந்துடுச்சு, அவ்வளோதாங்க. இதுக்கு எந்த வித பாகு எதுவுமே பார்க்க தேவையில்ல. இதில் இப்போ கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பச்சை பயிரையும் சேர்த்தாச்சு. கல் உப்பு சேர்த்தோன்னா அந்த இனிப்பு சுவையை இன்னும் கூட்டி காட்டும். அதனால் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இதை உடச்சி விட்டுக்குங்க. நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு நல்லா கிளறுங்க. அப்போ தான் கட்டி பிடிக்காமல் நல்லா வரும். ரொம்ப ஈஸியாகவே இதை செஞ்சிடலாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் இதை கிளறணும்னு அவசியமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா தக தகன்னு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொதிக்கும் போது ரெடியாக ஆக போகுதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததை விட கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் எள்ளு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே பாருங்கள், நல்லா கிளற கிளற நல்ல திக்னஸ் ஆகிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. அதனால தான் வெல்லம் நம்ம போடும்போது தண்ணி கம்மியான அளவாக ஊற்றணும். அதே மாதிரி இந்த பச்சை பயிறு மாவுலேயும் தண்ணி இல்லாமல் திக்காக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த பூரணத்தை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இதை ஆற வச்ச பிறகு நான் உங்ககிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது வெளியே இருக்கிற அந்த மேல் மாவுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை வந்து கையில் தொட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லட்டா நல்லா உங்களுக்கு கையில் ஒட்டும். அதனால் உங்களுக்கு ஒட்டுறது மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியில் கை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலர் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ கையில் வச்சு வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க. அதை விட தண்ணியை நீங்கள் கையில் தொட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். எனக்கு கையில் ஒட்டுறதே இல்லை. நம்ம வாழை இலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நாகர்கோயிலெல்லாம் இந்த இலை பணியாரத்தை வந்து பூவரசு இலையில தான் பண்ணுவாங்க. நமக்கு இந்த இலை கிடைக்காததுனால நம்ம இந்த வாழை இலையிலேயே பண்ணிக்கலாம். வாழை இலை இல்லாட்டா பூவரசு இலையில கூட இதை பண்ணலாம். அந்த இலையில பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். வாழை இலையிலையோ இல்லை பூவரசு இலையிலையோ பண்ணும்போது தான் அந்த இலை பணியாரம் நல்ல மணமாக இருக்கும். எந்த இலை கிடைக்குதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இலை பணியாரம் நம்ம இப்படி தட்டும்போது தண்ணியை தொட்டு தொட்டு தட்டணும். இந்த இலையிலையும் தண்ணியை வச்சு நல்லா நீங்கள் தொடச்சிப்பீங்களா, அதுலேயும் ஈரப்பதம் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த உருண்டை பிடிச்சி எடுப்பீங்க இல்லையா அந்த மாவு, அதுலேயும் நீங்கள் கையை தண்ணியில் தொட்டுட்டு அந்த மாவை உருண்டை பிடிச்சி எடுங்க. அப்போ தான் அந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா தண்ணியை கையில் தொட்டு தொட்டு நீங்கள் இந்த மாதிரி திரட்டிட்டு நடுவில் இந்த பூரணத்தை வச்சுட்டு அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த ரெண்டு சைடும் இருக்கிற மாவு சூப்பராக ஒட்டிடும்.
பார்த்தீங்களா, ஓப்பனே ஆகாது. சூப்பராக இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இன்னொன்று நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மாவு இந்த மாதிரி உருண்டையை எடுத்துகிட்டு கையில் நல்லா தண்ணியை தொட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். மாவு நிறைய வச்சு திக்காக நீங்கள் வந்து மேல் மாவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் எந்த அளவுக்கு தின்னாக நீங்கள் தட்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தட்டிக்கணும். அதுக்கு கையை தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா நல்ல லேசாக ஒரு சின்ன லேயராக உங்களுக்கு அழகாக வரும். இல்லாட்டா ரொம்ப திக்கு லேயராக உங்களுக்கு வந்துடும். இப்போ நாம் பூரணத்தை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அழகாக அது ஒன்றோட ஒன்று செட் ஆகிடும். பாருங்கள், அழகாக செட் ஆகிடுச்சு. அது ஓப்பனே ஆகலை பாருங்கள், எவ்வளோ அழகாக செட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா உள்ள. இந்த மாதிரி எல்லா பணியாரத்தையும் நான் செஞ்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் சொன்ன அளவுக்கே ஒரு பதினெட்டு இலை பணியாரம் தாராளமாக வருங்க. இந்த அளவுக்கு பண்ணாலே ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை இட்லி குட்டுவத்தில் வச்சு நான் வேக வச்சுக்க போகிறேன். கீழே இருக்கிற லேயர் மட்டும் நான் வச்சுட்டு அதுக்கு மேலே எல்லாத்துலேயுமே நான் வந்து இந்த இலை பணியாரத்தை அப்படியே அடுக்கி வச்சிட போகிறேன். இதை அடுக்கி வைக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குங்க. கண்ணா பின்னான்னு அடுக்காமல் ஒரு லேயர் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த செட்டு வைக்கணும். இப்படி மேலே மேலே நம்ம கொஞ்சம் மாற்றி மாற்றி அப்படி வைக்கும் போது தான் எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி வெந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால் கரெக்டாக பார்த்து அதை அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணாலே போதும். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா எல்லாமே குக்காகி தான் இருக்குது. ஸோ ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே போதும். உள்ளே இருக்க பூரணமும் இன்னும் நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. அந்த இலையில ஒட்டாமல் அழகாக வரும். திருக்கார்த்திக்கு நம்ம மூணு நாள் விளக்கேற்றுவோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பலகாரம் பண்ணுவோம். அதுலேயும் திருக்கார்த்திக்கு இந்த பலகாரத்தை தான் நம்ம வந்து மெயினாக சாமிக்கு படைப்போம். ரொம்பவே பாரம்பரியமிக்க பச்சை பயிறு இலை பணியாரம் தான் நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக அன்னைக்கு வச்சு படைப்போம். திருக்கார்த்திக்கு இந்த பலகாரத்தை வச்சு உங்களால் சாமி கும்பிட முடியாட்டாலும் அடுத்த நாளாவது செஞ்சு வச்சு கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இலை பணியாரம் எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.